அதிமுக சார்பில் நடைபெறும் முன்னாள் முதலமைச்சர் ஜானகி ராமச்சந்திரனின் நூற்றாண்டு விழா நிகழ்ச்சியில் நடிகர் ரஜினிகாந்த் பேசிய வாழ்த்து வெளியிடப்பட்டுள்ளது புரட்சித்தலைவர் பெண்மணி டாக்டர் அவருடைய துணைவியார் தமிழ்நாட்டின் முதல் பெண் முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஜாரியம்மா அவருடைய நூற்றாண்டு விழா இருந்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் இங்கே விலகி தந்திருக்கும் அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த விழாவுக்கு வந்து அழைப்பு வந்து கடந்தூர் ராஜா அவர்கள் வந்து வீட்டுல கொடுத்திருந்தாங்க நான் வந்து விடியோ உங்ககிட்ட நான் பேசிட்டு இருக்கேன் இந்த வி ஜானியம்மா அவர்கள் அண்ட் மதிப்புக்குரிய எம் ஜி அவர்கள் வந்து சேர்ந்து நடித்த முதல் படம் வந்து மதநாட்டு இடவரசி ஃபார்ட்டிஸ் எங்க அது பட வந்தது அந்த டைத்துல வந்து வி அவர்கள் ஜானகர்கள் வந்து மிகப்பெரிய நட்சத்திரம் முன்னன் நட்சத்திரம் எம்ஜிஆர் சேரே வந்து அது வந்து ரெண்டாவது படம் மூணாவது படம் அப்பதான் ஒரு அவர் இரவாடி வர்றாரு அப்போது வந்து அது எம்ஜிஆர் சேகரை பத்தி இவர் சாதாரண மனிதர் இல்ல இவர் மா மனிதர் அதனால் ஒரு மிகப்பெரிய நடிகர் ஆவார் அப்படி வந்து கணிச்சு தன்னுடைய அந்த திரை வாழ்க்கை உச்சத்தில் இருந்த அந்த திரை வாழ்க்கையை வந்து தியாகம் பண்ணி அவரை காதலிச்சு மணந்தார் கடைசி வரைக்கும் அவரை வந்து அவ்வளவு சந்தோஷமா பாதுகாப்பா அவரை வந்து இருந்து பாத்துட்டாங்க இதே தெரியல இந்த ராமபுரம் போட்டோம் அஞ்சு சார் வீட்டுல வந்து சாப்பாடு வந்து எந்த டைம்ல போனா கூட சாப்பாடு கிடைக்கும் ஒரு நாளைக்கு எண்ணூறு பேர் முன்னூறு பேர் செவ்வாய் சாதாரணமா சாப்பிடுவாங்க சாம்பார் சாதா போட்டு அந்த மாதிரி கிடையாது நல்ல ஒரு கல்யாண சாப்பாடு மாதிரி வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் எல்லாமே எப்பவுமே போன சாப்பாடு விஷயம் இருக்கும் அது வந்து என் ஜானகி அம்மா அவருடைய மேற்பாடுகள் தான் நடக்கும் காய்கறி வாங்கல இருந்து சமைக்கல இருந்து இருந்து எல்லாமே அது எஞ்சா சாரே வந்து அவர் சொல்லிருப்பாரு உலகத்துல அந்த மாதிரி வந்து ஒரு அவ்வளவு சப்போர்ட்டிவா அவர் இருந்தவர் அண்ட் இப்ப வந்து ஏவிஎம்கே ஹெட் ஹெட் ஆபீஸ் இருக்கிற லாயர்ஸோட வீடு வந்து ஜானிக்கு அம்மா அவருடைய உழைப்புல சம்பாதிச்ச பணம் அவர் பேர்ல இருந்த ப்ராப்பர்ட்டி அது நிதானமான அது வந்து கட்சிக்காக எம்ஜிஆர் சார் கேட்கும்போது அவர் வந்து அது வந்து அது எழுதி கொடுத்துட்டாங்க அவ்வளவு பெரிய ஒரு வழக்கவர் எப்பவுமே வந்து இப்போது வேறு ரயிலும் ஜாஸ்தி அவர் வந்ததே கிடையாது அவரு தோட்டம் வீடு அஞ்சு அவர்களை பாத்துக்கிறது அந்த சமையல் அந்த மாதிரிதான் இருந்தார் தான் அந்த ஸ்ரீலங்கா வந்துட்டு எம்ஜிஆர் சார் வந்து உண்ணாவிரத்திற்கும் போது குழு வந்து இருந்தாரு கடைசி ரொம்ப கல்யாணத்துக்கு தான் போவாங்க நான் நான் வந்து வந்து ஒரு சந்திச்சிருக்கேன் சந்திக்கும் போது ராகவேந்திரா படமிஸ்டிங் பண்ணும்போது எனக்கு கே சார் அந்த பிக்சர் ப்ரொடியூசர் சொன்னாங்க அது ராகவேரா போறியர் அது வந்து வாங்கிடலாம் நல்லா இருக்கும் நீ வந்து பண்ணி சொன்னாங்க சரி சார் அப்படின்னு சொல்லி நான் போன் பண்ணேன் உடனே வந்து சரிப்பா நான் வந்து ரொம்ப சந்தோஷம் பண்ணது நான் சொல்றேன் அப்படின்னு நெக்ஸ்ட் டே வந்துட்டு நான் படம் பாக்குறேன்னு சொன்னாங்க நடிகர் சமத்துல ஒரு தியேட்டர் இருந்தது அங்கே வந்துட்டு வரும்போது ஜானகி அம்மையா கூட வந்தாங்க அப்பதான் முதல்ல பார்த்தது படம் பார்த்து ரெண்டு சந்தோஷமும் பாராட்டி போனாங்க ரெண்டாவது தடவை வந்துட்டு ஜானகி அம்மா வந்து சிஎம் ஆகும் போது சிஎம் ஆக வள்ளுவ வெள்ளுவடத்துல வந்து ஆரம்பி வந்து ஒரு விழா வந்து நடத்துறாங்க அதுல நானும் வந்து பேர்ல இருந்து அவர் பத்தி நான் பேசுறேன் அது வந்து ரெண்டாவது தடவை மூணாவது தடவை வந்துட்டு அந்த அவருக்கு வந்த பிள்ளை அப்பு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த ஒரு வீடு மந்திரத்துல ஒரு பெரிய காம்பவுண்ட் பெரிய ரெண்டு வீடு இருந்தது அங்கே ஒரு அவர் இருந்தாங்க இன்னொரு வீட்டுல வந்துட்டு ஷூட்டிங் வந்து விட்டுட்டு இருந்தார் அப்ப நான் வந்து ஷூட்டிங் அங்கே பண்ணிட்டு இருக்கும்போது அரசியல் வந்து விலகி இருந்த பேர வந்து ஜானகன் பாவர்கள் வந்து அப்போ தன் வீட்டுக்கு வந்திருந்தா என் ஷூட்டிங் வந்துட்டு தெரிஞ்ச பிறகு நீங்க ஃப்ரீயா இருந்தா அவரை கூப்பிட்டு வந்து மீட் பண்றேன்னு சொன்னாங்க அந்த செய்தி உடனே நான் வந்து போய் பார்த்தேன் ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா ஆரோக்கியமா இருந்தாங்க அவசியமா இருக்கும் போது பார்த்ததான் ரொம்ப காலிசி சாப்பாடு கையாலேயே வந்து காக்கு போட்டு வந்து கொடுத்தாருதான் பேசிட்டு சொன்னாங்க இந்த மாதிரி அழகாத படம் பார்த்த பிறகு அவரு அஞ்சா சதவீதர்கள் சரியா ஒரு பதினஞ்சு வருஷம் அந்த உங்களை பத்தி அந்த படத்தை பத்தி பேசிட்டு இருந்தாங்க எப்படி ரஜினி இவ்வளவு சாந்தமா இவ்வளவு அமைதியா இவ்வளவு அழகா பண்ணிருக்காரு ரொம்ப ஆச்சரியம் அப்படியே ரொம்ப பாராட்டினாரு அப்படியே வந்து அவர் வந்து படத்துல வந்து நிறைய சீரியல் சாப்பிட்டுதான் அதெல்லாம் பண்றாங்க நிறைய வந்து ஃபேன்ஸ் எல்லாம் இருக்காங்க இளைஞர் அதெல்லாம் பார்த்து அவங்களும் சீரியல் சாப்பிட்டு அவங்களும் வந்து அந்த பழக்கத்துக்கு வந்து இதாகிறாங்க அந்த சினிமாவில் அவர் பண்ணக்கூடாது சரியான டைட்டில் அவருக்கு சொல்லாது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாங்க அதனால என்னால வந்து மறக்கவே முடியாது குடியரசு வந்து மறைஞ்ச பிறகு அவர் அரசியலுக்கு வந்தது வந்து அந்த அரசியல் விபத்து பொலிட்டிக்கல் ஆக்சிடென்ட் அவர் கொஞ்சம் கூட அதில் வந்து இருபாடுகள் இஷ்டமே இல்லை ஒரு சூழ்நிலை வந்து ஒரு கைடியா இருந்து பல பேருடைய வலுப்படுத்தி அது வந்து அது வந்து அவர் அரசியலுக்கு வந்து அவர் ஆனாங்க அது கொஞ்சம் நாளே வந்து முதலியை வந்து ஒரு தேர்வு யூடும்போது அது ரெண்டு அணியா அது பிழிஞ்சி அது வந்து ரெட்டியாக வந்து மறக்கப்பட்டு அது வந்து கம்ப்ளீட்லி வந்து ஏடிஎம்க்குள்ள ஒரு பிரம்மாஸ்திரம் இந்த ரெட்ட அது அது மறைக்க வந்து வேற வேற சின்னத்துல நின்று அந்த படுத்துவ சிந்திச்சாங்க எப்பவுமே வந்து இத சரி வந்து நான் வந்து தடையில இருந்து அரசியல் தான் வர்றேன் சொன்னேன் அதுக்கப்புறம் நிறைய பேர் சந்திச்சேன் நிறைய பேர் வந்து ஆலோசனை சொல்ல வர்றாங்க அந்த ஆலோசனை கேட்டா நாம வந்துட்டு அவ்வளவுதான் எல்லாத்தையும் எழுந்து நம்ம எல்லா பேர் எல்லாமே எழுந்து வந்து வேண்டியதான் அது தெரிஞ்சு சொல்றாங்களா தெரியாம சொல்றாங்க சொல்லுவாங்க ஏதாவது ஒரு முடிவு எடுத்து எடுக்கும் போது அந்த முடிவு வந்து எடுக்கும் போது அந்த வந்து உனக்கு மட்டும் சந்தோஷ திருப்தியா அதனால மத்தவங்க சந்தோஷ திருப்தியாசன பண்ணிப்பாரு உனக்கு மட்டும் சொன்ன அந்த முடிவு எடுக்காது அந்த முடிவான உனக்கு மட்டும் இல்ல மத்தவங்க சந்தோஷம் அந்த திருப்தி அப்படின்னு சொன்னா அந்த முடிவு எடு அப்படின்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி ஜானகம்மா அவர்கள் வந்து கம்ப்ளீட்லி வந்து யாரோ ஆலோசனையை கேட்காம அப்படி உக்காந்து வந்தே அவரையும் முடிவெடுத்து ஜெயலலிதா கூப்பிட்டு இந்த பரமா இந்த அரசியல் எனக்கு சரிப்பட்டு வராது அதுக்கு நீங்க தான் கரெக்ட் நீங்க இந்த திறமை இருக்கு அந்த தைரியம் இருக்கு அந்த பக்குவம் இருக்கு அந்த ஒரு அந்த வந்து அவரை வந்து ஸ்தாபிச்ச அந்த பெரிய அந்த கேதத்தை வந்து முன்னா முன்னு கொண்டு வர்றதுக்கு அதை வந்து இன்னும் பிரசாகத்துக்கு உண்மையில தான் முடியும் என்னால் அது முடியாது எங்க சைன் பண்ணுங்க சொல்லு நான் சைன் பண்றேன்னு சொல்லிட்டு சைன் பண்ணி ரெட்டை வழியை வந்து வெளியே இது பண்ணி அது கம்ப்யூட்டர் ஜெயலலிதா கிட்ட அது ஒப்படைச்சு அரசியல் வந்து ஒதுக்கிட்டார் அது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு குணம் ஒரு இது ஸோ அதனால வந்து அவருக்கு வந்து இந்த ஒரு நூற்றாண்டு விழா இவ்வளவு விமர்சையா கொண்டாடுறது வந்து நிஜமா நான் மனப்பூர்வமா எல்லாரையும் எடப்பாடி அவர்கள் மட்டும் இதுக்கு இதுக்கு வந்து இதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிற அனைவருக்குமே வந்திருக்கிற அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள் என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க